ஒரு நாட்டோட ராஜாவுக்கு அஞ்சு நாளில் அஞ்சு பல்லு விழுந்துட்டு ராஜாவுக்கு மனசெல்லாம் சரியில்லை. அந்த நாட்டோட ஆக சிறந்த மிகப்பெரிய ஜோதிடரை வர சொல்கிறாங்க. ஜோதிடர் வந்து பார்த்துட்டு நடந்த நிகழ்ச்சிகளுக்கு பொருள், உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரும் உங்களை கண்ணுக்கு நேராகவே இறந்து போயிடுவாங்கன்னு சொல்கிறார். கடுப்பான ராஜா ஜோதிடருக்கு சிறை தண்டனை கொடுக்கிறார். இன்னொரு தலை சிறந்த ஜோதிடரை வர சொல்கிறாங்க. அந்த ஜோதிடர், ராஜா, இறைவன் உங்களுக்கு நீண்ட ஆயுளை கொடுத்துருக்காரு. உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு உங்கள் கண்ணுக்கு நேராக என்ன வேணாலும் நடக்கலாம். ஆனால் இந்த நாட்டை பாதுகாக்கிற மிகப்பெரிய சக்தியை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு நீண்ட ஆயுளை இறைவன் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறார். முதல் ஜோதிடர் சொன்ன அதே பதிலை தான் இரண்டாவது ஜோதிடரும் சொன்னார். ஆனால் இரண்டாவது ஜோதிடருக்கு தங்க மாளிகை பரிசாக கொடுக்கப்பட்டது. நாம் என்ன பேசுகிறோம், எப்படி பேசுகிறோம், நாம் பேசும் வார்த்தைகளுக்கு என்ன பொருள் என்று சிந்தித்து பேச வேண்டும். நாம் பேசும் வார்த்தைகளுக்கு சக்தி உண்டு. அந்த வார்த்தைகள் ஓங்கி உயர்த்தவும் செய்யும், ஓங்கி தாழ்த்தவும் செய்யும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம் என்றும் அன்புடன் உங்கள் குணா.